கம்மா நாயுடுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அதுல ஒரு நண்பர் உடைய ஃபேமிலியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் அந்த கதை நான் பண்ணேன். இனிமே உள்ள காலங்கள்ல தேவர், நாடார், செட்டியார், நாய்க்கர், கோனார் எல்லாமே என்ன எப்படி மிக்ஸ் ஆகிட்டு இருக்குன்னா, தகுதி அடிப்படையில, வசதி அடிப்படையில, படிப்பு அடிப்படையில பேரண்ட்ஸுகள் வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்பட்டு இருக்கு.
ம். ம், ம். ம். சோ உங்களுக்கு பக்தியின் மீது அப்படி என்ன ஆர்வம்?
பிளஸ் டூ முடிச்சுட்டு என்னோட பத்தொன்பதாவது வயசுல மழைக்காக ஒதுங்கிய இடம் டைரக்டர் கே சங்கர் சார்னு ஒரு பெரிய பக்தி பட டைரக்டர். ஒரு படத்துல தனு சொல்ற மாதிரி, நாங்க முதல்ல பார்க்கும்போது சுமாரா இருப்போம், அப்புறம் பார்க்க பார்க்க அழகாயிடுவோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி, அது மாதிரிதான் நாம எங்க போய் சேர்றோமோ அது மாதிரி உருவாக்கப்படுவோம், அது மாதிரி மாற்றப்படுவோம், அது மாதிரி ஒரு பரிமாணமாகி விடுவோம் என்பதுதான் உண்மை.
ம்ஹும்.
இல்ல ஹீரோக்கள் என்ன பண்றாங்க, அநியாயத்தை அதர்மத்தை தட்டி கெட்டு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார்கள். இதே பேஸ் தான் பக்தி படத்துலயும். என்ன இங்க ரஜினிகாந்த் தட்டி கேட்பாரு, அங்க பண்ணாரியம்மன் தட்டி கேட்பாங்க. அதாவது கூட என்ன கூட சில சொல்லுவாங்க, என்னங்க நீங்க பக்தி படமா டைரக்ட் பண்ணிட்டீங்க, இது வேற குடும்ப படமெல்லாம் உங்களால பண்ண முடியுமான்னு ஒரு ஆள் கேட்டார்.
ம்ஹும்.
நான் சொன்னேன், ரெண்டுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க.
ம்.
ஒரு சாலையில செல்றோம்னா நாம இடது பக்கம் செல்றோம்னா இடது பக்கமா தான் செல்லணும். நடு ரோட்ல போனா என்ன ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும்.
ம்ஹும்.
அது மாதிரி கலாச்சார சீரழிவோ அல்லது தர்மத்தை மீறிய சம்பவங்களையோ பணத்துக்காகவோ எதுக்காகவோ எடுக்கிறது வந்து தவறான செயல்.
ம்ஹும். ம்.
கரணுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. நம்மளோடு ஒத்து போகிறவர்களோடு வேலை செய்வது எளிதாக இருக்கும் அல்லவா?
ம்ஹும்.
அதற்காகத்தான் கரண் தொடர்ந்து நான்.
குக்கூ செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம ஒரு சிறப்பு விருந்தினர் தான் நம்ம சந்திக்க இருக்கிறோம். இவர் கண்ணாத்தாள், ராஜேஸ்வரி, திருநெல்வேலி போன்ற திரைப்படங்கள்லாம் இயக்கிய இயக்குனர் இவர். அவர்தான் திரு பாரதி கண்ணன் சார் வந்து இணைஞ்சிருக்காங்க இன்றைய தினம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, முதல்ல உங்களுடைய இந்த திரைப்படம், இந்த திருநெல்வேலி என்ற அந்த திரைப்படம் வந்து அது சம்பந்தமா ஒரு கேள்வி முன்வைக்கலாம்னு இருக்கேன்.
ஆ ம்
அந்த திருநெல்வேலி திரைப்படத்துல வந்து நாயக்கர் சமூகத்தை சார்ந்த அந்த அந்த குடும்பம் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றுச்சுன்னு நீங்கள் பகிர முடியுமா சார்?
ஆக்சுவலா கோவில்பட்டி பக்கத்துல நாக்கியப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
அங்க நாயுடுகள் அதிகமா, கம்மா நாயுடுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா.
ஓ.
அங்க எனக்கு உடன்பிறவா சகோதரர்கள் மாதிரி நல்ல நண்பர்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. அதுல ஒரு நண்பர் உடைய ஃபேமிலியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் அந்த கதை நான் பண்ணேன். பெரும்பாலும் என்னோட படங்கள் எல்லாமே உண்மை சம்பவங்கள் அடிப்படையா நிறைய பண்ணியிருக்கிறேன்.
ம்
ஃபர்ஸ்ட் அருவாவேலுன்னு ஒரு படம் பண்ணேன். சங்கரன்கோவில் பக்கத்துல களப்பாங்குளம்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு நாசர் ஆக்ட் பண்ணாரு, அந்த படம் பண்ணேன். அது மாதிரி திருநெல்வேலியும் என்னுடைய நண்பர் கம்மாபட்டி, அந்த கம்மாபட்டி ஏரியால உள்ள ராஜு, கந்தசாமி அவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ம் ம்
கேப்டன் கந்தசாமின்னு அவரை சொல்லுவாங்க.
ம்.
அவர் ஃபேமிலியில எனக்கு ரொம்ப நெருக்கியமான தொடர்பு உண்டு. அவரு தான் எனக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் சொன்னார், இப்படி ஒரு சம்பவம் ஒரு இடத்துல நடந்துச்சு அப்படின்னாரு. ஆஹ் நம்ம எங்க ஆட்கள் வந்து இன்னும் நல்லா படிச்சு பெரிய பெரிய போஸ்டிங் போயிட்டாங்க. ஒரு சில இடத்துல ஒரு சிலர் இவ்வளவு ஆவேசமா கோபமா இருக்கிறாங்க. இதுவும் மாறணும்னாரு. இல்லை பரவாயில்ல, அது அவங்க அவங்களுடைய கொள்கையில இருக்காங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அந்த பேஸ் அங்கிருந்து கிடைச்சதுதான்.
ம் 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 ம். இப்ப குறிப்பா இந்த திருநெல்வேலி படத்துல வந்து ஆஹ் இந்த படத்துக்கு சில எதிர்ப்புகளும் வந்த வண்ணமா இருந்துச்சு, நான் செய்திகளை கேள்விப்பட்டிருக்கேன். குறிப்பா Tamil Nadu நாயுடு பேரவையினுடைய தலைவர் அவரு கூட, அவர் தலைமையில கூட சில இந்த போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டுச்சு, இந்த படத்தை வந்து திரையிடப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ம்
சோ அந்த சமூகத்துக்கு ஏதேனும் வந்து நம்ம ஒரு வஞ்சகத்தோட இவர் வந்து அந்த படத்தை எடுத்திருக்காரா, இரு சமூக மத்தியிலே மோதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த படத்தை எடுத்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழுப்பப்படுது.
இல்லை, அப்படி இல்லை.
ம்.
ஒரு சமூகத்திற்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு தலைவராக இருக்கிறவங்க அந்த ஜாதியின் பாதுகாவலர்களா இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
அது காவல் தெய்வம்னு சொல்றோம்ல, அது மாதிரி அவங்களுக்கு அதுல ஒரு குறை வந்துடக்கூடாது, நம்ம இனத்துக்கு ஒரு குறை வந்துடக்கூடாது, நம்முடைய உறவினர்களுக்கு வந்து ஒரு இழுக்கு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க கண்ணும் கருத்துமாக இருக்காங்க.
ம், ம். ம், ம். ம், ம், ம். ம், ம்.
அதுல ஒன்றும் தவறு இல்லை.
ம், ம். ம்.
அப்போ நம்ம ஒரு ஃபேமிலியில, நம்ம உறவினர் ஃபேமிலியில இருந்து ஒரு பொண்ணு வேற ஒரு ஜாதி பையனோட ஓடி போய் கல்யாணம் பண்றது அவங்களுக்கு ஒரு இழுக்காகப்பட்டிருக்கலாம். பட் இன்னைக்கு காலங்கள்ல ஆஹ் ஜாதிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு தான் இருக்கு.
ம்.
எல்லா கலப்பு திருமணங்களும் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம். அதே போல ஆணவ கொலைகளும் நடந்து கொண்டு இருக்குல்ல, அதையும் நம்ம பதிவு செய்யணும்ல.
ஆஹ் அது ஆமா, அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. பட் இந்த கலப்பு திருமணங்கள் என்ன சொல்ல வரேன்னா, இனி இனிமே உள்ள காலங்கள்ல தேவர், நாடார், செட்டியார், நாய்க்கர், கோனார் எல்லாமே என்ன எப்படி மிக்ஸ் ஆகிட்டு இருக்குன்னா,
ம். ம், ம்.
தகுதி அடிப்படையில, வசதி அடிப்படையில, படிப்பு அடிப்படையில பேரண்ட்ஸுகளை வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்பட்டு இருக்கு.
ம், ம், ம்.
வேற வழி இல்லை. இன்னைக்கு கரண்ட் ஜென்ரேஷன்ல சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா, அது எந்த ஃபேமிலியா இருந்தாலும் சரி, நாயுடு ஃபேமிலியா இருந்தாலும் சரி, தேவர் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, நாடாரா இருந்தாலும் சரி, பிள்ளைங்கள்ட்ட கேட்டு கல்யாணம் பண்ற பொசிஷனுக்கு வந்துட்டாங்க பேரண்ட்ஸ்.
ஓ.
ஏப்பா நீ யாரையாவது லவ் பண்றியா சொல்லு, உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, நாங்க பொண்ணு பார்க்கணும், நீ யாரையும் விரும்பலைன்னா நான் நம்ம இனத்திலே நம்ம உறவினர்களே நிறைய பொண்ணு இருக்காங்க, நான் தேடி ஃபிக்ஸ் பண்றேன்.
ம், ம், ம்.
அப்படி இல்லை நீ வேற யாரையாவது விரும்புனா வேற வழி இல்லை, உன் விருப்பத்திற்கு நாங்க மாறா.
ம், ம், ம். குறிப்பா இந்த திருநெல்வேலி இந்த படம் இந்த சர்ச்சைக்குரிய விதமா வந்து அந்த ச- அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் வந்து போராட்டத்தை நடத்தினார் இல்லையா?
ம். ம்.
அந்த தலைவர்கிட்ட நான் பல முறை அஹ், நேர்காணல்ல கேள்விப்பட்ட விஷயம், பெற்றோர் சம்மதத்தோடு வந்து திருமணம் முடிச்சுக்கிட்டா ஓகே தான், எங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனா நாங்க வந்து சிறு பிள்ளையில இருந்து தா தாளாட்டி நாங்க வந்து வளர்த்து வைப்போம். எவனோ ஒருத்த வந்து அஹ், இது போய் இது பண்ணி வே- திசை மாறி கொண்டு போயிட்டாங்கன்னா அப்ப நாங்க வளர்த்தவனுடைய என்ன நோக்கம் என்ன அப்படின்ற அந்த தலைவர் வந்து கேக்குறாரு.
அது அந்த தலைவர் மக்கள் மட்டும் இல்ல, இன்னைக்கு எல்லா மக்களுமே காலத்தின் கட்டாயம் ஆயிடுச்சு.
ம்.
ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டிய சூழலை கூட இந்த எதிர்காலத்துல வந்துருமோங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு.
ம், ம், ம்.
இப்ப நான் சொன்ன நண்பர் கேப்டன் குரூப் கேப்டன் கந்தசாமி அவருடைய ஃபேமிலியில கூட அவருடைய தம்பிக்கு ரெண்டு பையங்க அமெரிக்கால போய் படிக்க போறாங்க.
ம், ம். ஓ.
ஒண்ணு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவங்க, நம்ம ஜாதி இல்லை, அவங்க வந்து நாயுடு, ஆனா அவங்க கல்யாணம் பண்ணது வந்து வேற ஒரு ஜாதி தான். அதே மாதிரி இன்னொரு பையன் அமெரிக்கா படிக்க போனா அவன் ஒரு ஹிந்திக்கார பொண்ணை லவ் பண்ணா ஒத்துக்கிட்டாங்க.
ம், ம், ம்,
என்ன பண்றது, பிள்ளைங்களோட சந்தோஷம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு வர வேண்டிய நிலை இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
ம், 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 ம்.
போராட்டம் ஒரு பக்கம் சரி, அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா?
ம், ம், ம்.
அந்த சங்கத்துல இருக்கவங்க அவங்க அதுக்கு ஒரு பாதுகாவலா இருக்கவங்க அதுக்கான போராட்டத்தை எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம், ம்.
ஒரு ஜெனரேஷன் வரைக்கும் அவங்களால பாதுகாக்க முடியும்னு நான் நம்புறேன்.
ம், ம்.
எதிர்காலத்துல இதை கட்டி காத்து பாதுகாக்க முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறியாதான் இருக்கு.
சோ இப்ப நீங்க சொல்றது வந்து கல்வி மற்றும் இந்த அவங்களுடைய அந்த ஒ- ஒரு இடத்துல எஜுகேஷன் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆஹ் இதெல்லாம் இந்த ஜாதி இந்த இதெல்லாம் வந்து தகர்க்கப்பட்டுரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னு நான் உள்வாங்கிக்கலாமா?
அப்படித்தான் அப்படித்தான் அது நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு.
ம், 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 ம். இப்ப நவீன காலத்துல இது இன்னும் வந்து படிப்படியா குறையும்னு சொல்றீங்க.
அதிக அதிகமாயிட்டே இருக்கும்.
ஓ, ஓகே. அதே போல சார், உங்களுடைய படங்கள்ல பல படங்கள் வந்து பக்தி படங்களும் வந்து நீங்க எடுத்திருக்கீங்க.
ம்.
சோ உங்களுக்கு பக்தியின் மீது அப்படி என்ன ஆர்வம் அஹ் தெரிஞ்சுக்கலாமா?
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு டாக்டரா ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹும்.
அவர் தன்னுடைய பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டு டெய்லி கூட்டு கூட்டு வராருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கூல் டைம் போக மீதி டைம்ல ஹாஸ்பிட்டல். அப்ப அந்த பையன் ஹாஸ்பிட்டல் வரும்போது தந்தை வந்து ஒரு ஆப்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு வெளியே வரும்போது அந்த பேரண்ட்ஸ், அந்த பேஷண்டோட அம்மா அப்பா எல்லாரும் அந்த டாக்டர் காலில் விழுந்து, நீங்க தான் உங்களை நாங்கள் தெய்வமா நினைக்கிறோம், நீங்க தான் என் பிள்ளையை காப்பாத்திட்டீங்கன்னு சொல்லும்போது அந்த பையனுடைய ஆழ் மனதுல ஒண்ணு பதியுது, நாமளும் எதிர்காலத்துல டாக்டர் ஆகணும் அப்படின்னு பதியுது.
ம். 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 ம்ஹும். ம்.
ஒரு கலெக்டர் தான் பிள்ளைய கலெக்டர் ஆபீஸுக்கு கூட்டு வர்றாருன்னா அந்த கலெக்டர் கிடைக்கிற மரியாதையை பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கும் ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு பதிவு ஏற்படும்.
அதான் அதாவது சிலர் சொல்லுவாங்க, மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்குனது இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்ஹும்.
அந்த மழைக்கு பள்ளிக்கூடம் ஒதுங்குனா அந்த பிள்ளைங்கள் படிக்கிறத பார்த்துட்டு நமக்கும் படிக்கணுங்கிற ஒரு ஆசை வருமா.
ம்ஹும்.
அதுக்காக தான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்கணும், ஒதுங்கலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி நான் என்னுடைய பிளஸ் டூ முடிச்சுட்டு என்னோட பத்தொன்பதாவது வயசுல நான் மழைக்காக ஒதுங்கிய இடம் டைரக்டர் கே சங்கர் சார்னு ஒரு பெரிய பக்தி பட டைரக்டர்.
ஓஹோ.
ஆலயமணி, ஆண்டவன் கட்டளை, நம்பினார் கெடுவதில்லை, தாய் மூகாம்பிகை, வருவான் வடிவேலன் போன்ற பல பக்தி படங்களை எடுத்தவர் தான் டைரக்டர் கே சங்கர் சார்.
ம்ஹும்.
அது என்னுடைய காலத்தின் கட்டாயம், விதி. இவர் இங்கதான் போய் சேரணும், இவர் இப்படிதான் வந்து பின் பிற்காலங்களில் படங்களை கொடுக்கணுங்கிறது எழுதப்பட்டதா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
நான் அந்த டைரக்டர்கிட்ட வேலை பார்த்ததுனால எனக்கு அது பதிவாகி நாமளும் ஒரு காலத்துல ஒரு பக்தி படங்களா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்பட்டுச்சு.
ம்ஹும். ஓ.
அதனாலதான் நம்ம எங்க போய் எந்த இடத்துக்கு சேர்றோமோ அதுவாக நாம் காலப்போக்கில் மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
ம், ம், ம்.
காதல் கூட ஒரு வகையில் அப்படித்தான். ஒரு இடத்துல ஒரு பொண்ணு சுமாரா இருப்பாங்க, அந்த பையன் ரொம்ப நல்லா இருப்பான். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு லவ் மேரேஜ் ஏற்பட்டுரும்.
ம்ஹும்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களையும் அறியாமல் அவர்கள் இருவரும் அடிக்கடி சந்திக்கிற ஒரு சூழல் ஏற்படும்.
ம்.
அப்படி தினமும் பார்க்க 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 ஒரு படத்துல தனுஷ் சொல்ற மாதிரி, நாங்க முதல்ல பார்க்கும்போது சுமாரா இருப்போம், அப்புறம் பார்க்க பார்க்க அழகாயிடுவோங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த பெண்ணை அவன் பார்க்கும் போதெல்லாம் அவளை ஒரு அழகியாக தெரிவான். முதல்ல ஒரு மாதிரியா தெரியும், அப்புறம் ரெண்டாவது நாள் சுமாரா தெரியும், மூணாவது நாள் அப்படி பெட்டர் ஆயிட்டே ஆயிடும்.
ம், ம்.
இப்படிதான் காதல்கள் கூட அந்த உலகத்துல நடக்குது.
ம்ஹும்.
அது மாதிரிதான் நாம எங்க போய் சேர்றோமோ அது மாதிரி உருவாக்கப்படுவோம், அது மாதிரி மாற்றப்படுவோம், அது மாதிரி ஒரு பரிமாணமாகி விடுவோம் என்பதுதான் உண்மை.
ம், ம். ம், ம், ம். இந்த பக்தி படம் எடுக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? குறிப்பா மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெறணும், ஒரு ப- பக்தி பரவசம் ஊட்டும் விதமா மக்கள் மத்தியில சென்றடையணும், அந்த நோக்கத்துக்காகவும் இருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன்.
பொதுவா இந்த உலகத்துல தர்மமா வாழணும், உண்மையா வாழணும்.
ம், ம். திரைப்படம் என்றாலே வந்து எழுப்பக்கூடிய விமர்சனம் என்பது ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை வந்து காதலிக்கிறது, இது இது சார்ந்துதான் இருக்கும், காமம் சார்ந்தே தான் இருக்கும் ஒரு திரைப்படம் என்பது. அது அது அதை பிரேக் பண்ற விதமா தான் ஒரு பக்தி சார்ந்த படங்கள்லாம் வர்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால அந்த கேள்வி.
இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஒரு காதல் அப்படிங்கிறது இந்த உலகத்துல ரொம்ப தினம் தினமும் அது புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்ஹும்.
எந்த பெண் அழகான பெண்ணை பார்த்தாலும் அவளை பார்க்கும்போது நம்மளை அறியாத ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது.
ம். ம்.
அதனால அந்த அந்த பேஸ்ல படம் பண்றது வந்து தவறு இல்லை.
ம், ம்.
எத்தனை படங்கள் எடுத்தாலும் எந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் அதன் வெற்றி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
ம்ஹும்.
அதே மாதிரி பக்தியை பொறுத்தவரை இப்போ ரஜினி சார் படம், கமல் படம், vijay படம், ajith படம், இப்படி படங்கள் இருக்கு இல்லையா? ஹீரோக்கள் என்ன பண்றாங்க, அநியாயத்தை அதர்மத்தை தட்டி கெட்டு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார்கள்.
ம், ம். ம், ம்.
அயோக்கியத்தனம் பண்ணுவதை கொன்னு க்ளோஸ் பண்ணிட்டு நல்லவர்களை காப்பாத்துறாங்க. இதே பேஸ் தான் பக்தி படத்துலயும்.
ஓஹோ.
அநியாயம் அக்கிரமம் இருந்தா அதை சா என்ன இங்க ரஜினிகாந்த் தட்டி கேட்பாரு, அங்க பண்ணாரியம்மன் தட்டி கேட்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம், ம்.
ரெண்டும் சின்ன பேஸ் ஒண்ணுதான்.
ம், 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 ம்.
அதாவது கூட என்ன கூட சில சொல்லுவாங்க, என்னங்க நீங்க பக்தி படமா டைரக்ட் பண்ணிட்டீங்க, இது வேற குடும்ப படம்லாம் உங்களால பண்ண முடியுமான்னு ஒரு ஆள் கேட்டார்.
ம், ம்.
நான் சொன்னேன், ரெண்டுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க.
ம், ம், ம்.
ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு மணல், சாந்து, சிமெண்ட், தண்ணி எந்த அளவு கலக்கணுமோ அந்த அளவு கலந்து செங்கல் அடுக்கி கட்டணுங்கிறது.
ம். ம், ம்.
கோயிலா கட்டலாம், ஐடிக்கு IT field கட்டலாம் ஒண்ணுதான், கோயில் கட்டுறதும் ஒண்ணுதான், வேலை தொழில் என்னமோ ஒண்ணுதான்.
ம், ம்.
அதே மாதிரி வானம் தோண்டணும், அதே மாதிரி கம்பி கட்டணும், அதே மாதிரி சென்டரிங் அடிக்கணும், எல்லாம் ஒண்ணுதான். அது மாதிரி பக்தி பட டைரக்டர்னு பிரிக்க முடியாது, ஆக்ஷன் பட டைரக்டர்னு பிரிக்க முடியாது.
ம், ம். ம், ம்.
எடுத்துக்கொண்ட கதைகளுக்கு தகுந்த மாதிரி நாம் விளையாடி கொள்கிறோம்.
பக்தி படத்துல நீங்க எடுத்ததுனால நான் ஒரு சில விஷயங்கள் கேட்கலான்னு இருக்கேன். ஆஹ் தமிழோட மரபு வந்து நாம் வந்து ஒ- ஒரு பெண் ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் அப்படிதான் நம்ம வந்து குடும்ப ஸ்ட்ரக்சர் வந்து இருந்தது. ஆனா சில படங்கள் நம்ம பாக்குறோம், குடும்ப ஸ்ட்ரக்சரை உடைக்கிற மாதிரிலாம் வந்து சில படங்கள்லாம் வருது. இந்த காமத்தினுடைய நீட்சியா சில படங்கள்லாம் இப்படி எடுக்கிறத பாக்குறோம். நம்ம தமிழோட மரபையே மீறி அப்படிலாம் எடுக்கிறத பாக்குறோம். ஸோ இந்த படங்கள்லாம் வந்து எப்படி மக்கள் மத்தியில வந்து இப்ப புதுசா புகுத்தப்படுது, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவா ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் ஏன் ஒவ்வொரு மனிதனுக்குமே சமூக பொறுப்புணர்ச்சி இருக்க வேண்டும். அவன் சாமானியனாக இருந்தாலும் சரி, சரித்திர புருஷனாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு, நமக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு.
ம்ஹும். ம்.
ஒரு சாலையில செல்றோம்னா நாம இடது பக்கம் செல்றோம்னா இடது பக்கமா தான் செல்லணும். நடு ரோட்ல போனா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆகும்.
ம்ஹும்.
அது மாதிரி கலாச்சார சீரழிவோ அல்லது தர்மத்தை மீறிய சம்பவங்களையோ பணத்துக்காகவோ எதுக்காகவோ எடுக்கிறது வந்து தவறான செயல், தவறு, அது முற்றிலும் தவறு.
ம்ஹும். ம். ம்ஹும்.
தர்மத்துக்கு தர்ம தர்ம வழியை தவறும் அத்தனை சம்பவங்களும் கதைகளும் என்ன பண்ணாலும் அது சீரழிவைத்தான் உண்டாக்கும். எடுக்கிறவர்கள் இன்றைக்கு ஜெயித்தாலும் அவர்களுக்கும் அது அழிவைத்தான் ஏற்படுத்தும்.
ஓஹோ.
தர்ம நெறி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஒரு சராசரி ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல.
ம், ம். ம், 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 ம். ம், ம், ம். ம், ம், ம். ஸோ அப்ப அ- அ- அந்த அது போன்ற திரைப்படங்கள் எடுப்பவர்கள் அந்த கட்டுப்பாட்டை மீறியவர்கள் என்று நீங்க வந்து காரணம் பண்றீங்க.
அதுக்காக மீறினால் அழிவு ஏற்படும் நிச்சயமாக.
ஓ. ம்.
தர்மத்தை மீறும் ஆஹ் அந்த அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், ஆஹ் இறு இறுதியில் தர்மமே வெல்லும் சொல்லுவாங்க இல்லையா?
ம், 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 ம். ம், ம்.
அது மாதிரி எந்த தவறுகள் பண்ணாலும் அதுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு.
ம். உங்களுடைய பல படங்கள்ல வந்து அஹ், கதாநாயகனா வந்து திரு கரண் அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறத பாக்குறோம். அஹ், இதனோட பின்னணி என்ன சார்?
நாம ஒரு இடத்துல வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த முதலாளி நமக்கு நல்லபடியா நம்மளை கவனிச்சுக்கிட்டாரு, நல்லபடியா நம்மளை பார்த்துக்கிட்டாருன்னா அந்த முதலாளிக்கு நம்ம நிறைய சார்பா நம்ம எதாவது பண்ணி கொடுக்கணும்னு தோணும்.
ம், ம்.
அது ஒரு இயற்கையான விஷயம். கரணுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஆஹ் நடிகர் கரண் அவர்கள் ஒரு நல்ல கலைஞர், நல்ல திறமசாலி, நல்ல ஒரு கோஆப்ரேட்டிவ் நடிகர்.
ம். ம்.
சிலர் வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நான் இவ்வளோ நேரத்துக்கு மேலே நடிக்க மாட்டேன், ஆறு மணிக்கு மேலே நடிக்க மாட்டேன், ஏழு மணிக்கு மேலே நடிக்க மாட்டேன் சொல்ற நடிகர்கள்லாம் நிறைய இருக்காங்க. நம்மளோடு ஒத்து போகிறவர்களோடு வேலை செய்வது எளிதாக இருக்கும் அல்லவா?
ம்.
அதற்காகத்தான் கரண் தொடர்ந்து நான் பண்ணக்கூடிய சூழல் எனக்கு ஏற்பட்டது.
ம். ம். ம்.